ஒரு 26 சென்ட் இடம் விற்பனைக்கு வந்திருக்கு. இது இடம் நமக்கு பாலப்பள்ளம் குப்பியந்தரையில் கொஞ்சம் உள்ளாடி பார்த்துடுங்க. அழகான ரோட்டு பாதை வசதியோடு கிடக்கு. பக்கத்தில் எல்லாமே வீடுகள் இருக்குது, பார்த்துடுங்க. நமக்கு வந்து கரண்ட் எடுக்கு போஸ்ட்டும் பக்கத்துலேயே நிற்கிது. பெரிய வண்டி போகிறதுக்குள்ள வழிப்பாதை இருக்குது, பார்த்துடுங்க. இதுதான் நமக்கு இடத்துக்கு போகக்கூடிய வழிப்பாதை. இடம் வந்து ரோடை விட கொஞ்சம் தாழ்ந்த கண்டம். நமக்கு இதுதான் இடம். மொத்தம் 26 சென்ட் பார்த்துடுங்க. 3 வீடு அழகாக உங்களை வடக்க பார்த்து போட்டுடலாம் வீடு. பக்கத்தில் எல்லாம் வீடுகள் இருக்குது. பக்கத்தில் எல்லாமே வீடுகள் தான். 26 சென்ட் நமக்கு இந்த இடம் வந்து பாலப்பள்ளம் குப்பியந்தரையில் கொஞ்சம் உள்ளாடி கிடக்கு, பார்த்துடுங்க. உங்களுக்கு 3 வீடு போடக்குள்ள இடம் அருமையாக இருக்கும். அவங்க இது கேட்கக்கூடிய ரேட்டு வந்து 2,70,000 ரூபா வச்சு கேட்காவ. சென்ட்டுக்கு 2.70 வச்சு கேட்காவ. நேரே வந்தால் கொஞ்சம் குறைக்கு வாய்ப்பு இருக்குது. தேவை உள்ளவங்க நமக்கு ஸ்க்ரீனில் தெரியக்கூடிய நம்பருக்கு காண்டாக்ட் பண்ணுங்கள்.